மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஜெ.டி.ஏ.எஸ் கல்வி தர்ம அறக்கட்டளை, மதுரை ஸ்ரீ ராம்சந்திரா கண் மருத்துவமனை மற்றும் சவுண்ட்ஸ் குட் ஹேரிங் கேர் இணைந்து நடத்திய மாபெரும் கண் மருத்துவ பரிசோதனை முகாம் மற்றும் லிப்ட் துவக்க விழா மதுரை மஹபூப்பாளையம் அன்சாரி நகர் 4வது தெருவில் உள்ள ஜெ.டி.ஏ.எஸ் மதரசா வளாகத்தில் நடைபெற்றது. மதுரை குட்ஷெட் தெருவில் உள்ள ஸ்ரீராம்சந்திரா கண் மருத்துவமனை டாக்டர் சீனிவாசன் அவர்கள் லிப்ட் துவக்கத்தை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்விற்கு டிரஸ்ட் தலைவர் ஹாஜி முகம்மது அஜீஜுல்லா மற்றும் பேராசிரியர் மௌலவி அபுதாஹிர் யூசுபி ஆகியோர் தலைமை வகித்தனர். டிரஸ்ட் துணைத் தலைவர் ஜனாப் ஷெரீப், இணைச் செயலாளர் ஜே இப்ராஹிம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். டிரஸ்ட் துணைத் தலைவர் ஹாஜி நிஜாமலிகான் கண் மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். டிரஸ்ட் செயலாளர் ஹாஜி உமருல் பாரூக் காது மூக்கு தொண்டை மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் டாக்டர் சீனிவாசன் மற்றும் டாக்டர் கதீஜா தமீம் அன்சாரி உள்ளிட்ட மருத்துவ குழுவினர் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் டிரஸ்ட் துணைச் செயலாளர் ஹாஜி முகம்மது இப்ராம்ஷா நன்றியுரை கூறினார். இந்நிகழ்வில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.